ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது ரீசெண்டாக ஒரு நடிகைக்கு தடை விதிச்சிருக்காங்களாம், காலேஜில் எந்த ஒரு ஃபங்க்ஷனும் வரக்கூடாது, கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க ரொம்பவே பிரபலமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சன்னி லியோன். இவங்க இப்போ ரீசெண்டாக கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிவாண்ட்ரம், ஸோ இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜுக்கு கெஸ்ட்டாக வந்து கூப்பிட்டுருக்காங்களாம். ஸோ இங்கே இவங்க ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த university நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த ஒரு காரணம் தெரிஞ்ச அந்த kerala கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து நடக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் sunnyleone வரத்துக்கு வந்து தடையும் விதிச்சிருக்காங்களாம். இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகட்டும், சினிமா நடிகர்கள் பிரபலங்களை கூப்பிட்டு எதுக்கு இந்த மாதிரி கெஸ்ட் லெக்சர், டான்ஸு, ஃபங்க்ஷன் அப்படின்னு விஷயத்தெல்லாம் பண்ணுறீங்க, இதுக்கு பதிலாக ரொம்ப வாழ்க்கையில் சாதித்தவங்களோ இல்லை ஒரு அப்துல் கலாம் சார் அளவுக்கு ரீச்சாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டுங்களும் இந்த துறையில் சாதிச்சிருக்கவங்களை கூப்பிட்டு வச்சு இந்த விழாக்கள் பண்ணுறதை விட்டுட்டு நடிகைகளையும் பிரபலங்களையும் சினிமா துறையில் இருக்கவங்களையும் கூப்பிட்டு பண்ணுறது இந்த ஒரு விஷயம் ரொம்பவே தப்பாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சன்னியில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆபாச படத்தில் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. பட் ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் அவங்க அதிகமாக ஃபேமஸான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆபாச படம் விஷயம் நடித்து தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க இந்த துறையை விட்டு மொத்தமாக வெளியே வந்துட்டு அவங்க நிறைய நல்ல விஷயத்தும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆட்லையும் படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. இது மூலியமாகவே உங்களுக்கு தனிப்பட்ட வருமானம் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட்டாக கூப்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சுன்றதால இவங்களை kerala கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி காலேஜில் வந்து ஃபங்க்ஷன் ஆடுறதோ இல்லையோ டான்ஸ் ப்ரோக்ராம் அந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தை நடத்தவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் உள்ளாகட்டும் காலேஜுக்கு வெளியவும் இந்த காலேஜ் நிறுவனம் மூலிமா எதுவுமே பண்ணக்கூடாது, thiruvananthapuram கவர்மெண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா சன்னி லியோனுக்கு அப்படின்ற விஷயத்தை தடை விதிச்சிருக்காங்க. ஸோ கல்வித்துறையில் சாதிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு ஒரு கெஸ்ட் லெக்சராக வந்து கொடுத்தீங்கன்னா மாணவர்களுக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை தான் இவங்க முன்னிறுத்துறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.